கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, வெட்கத்திற்கு பதிலாக 2 மடங்கு நன்மை வரும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு வெட்கம், அவமானம், நிந்த, வேதனை, கஷ்டம், பத்துரவம் இதுதான் நம்மளை தேடி வருது. ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, எல்லோரும் அப்படி விசுவாசிங்க. அதுக்கெல்லாம் பதிலாக நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வெட்கப்பட்டீர்களோ அதற்கு பதிலாக 2 மடங்கு நன்மை. எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அதற்கு பதிலாக 2 மடங்கு ஆசீர்வாதம். எவ்வளவுக்கு எவ்வளவு துன்பப்பட்டீங்களோ அதற்கு பதிலாக சந்தோஷத்தை கர்த்தர் கொடுக்கிற தேவன். கர்த்தர் பதிலாக ஒரு காரியத்தை செய்வான். ஏசாயா 61:7 வசனத்தை வாசித்து பாருங்க. வெட்கத்திற்கு பதிலாக, அது உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக 2 மடங்கு இரட்டிப்பான பலனை காண்பீர்கள். அப்போ எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வெட்கப்படுகிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அவமானப்படுத்தப்படுகிறோமோ, அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மையான காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்வான். அவரால் கூடாத காரியம் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் சின்ன வயசுலேருந்து அந்த 4 வீலர் அலாய்மெண்ட் பார்ப்பாங்க தெரியுமா, அந்த கம்பெனியில் சின்ன வயதுலேருந்து ஒர்க் பண்ணுறாரு. அவருக்கு மேரேஜ் ஆகி பிள்ளைகள் வந்துட்டு, ஆனாலும் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. ஆனால் அவரை எல்லாரும் அவமானப்படுத்தி, வெட்கப்படுத்தி, கஷ்டப்படுத்தினாங்க. ஆனால் அவருடைய ஒரு நண்பர் வந்து சொன்னார், இத்தனை வருஷம் நீ வேலை பார்க்குற, உன் முதலாளிகிட்ட சொல்லி நான் வேற ஒரு கடை வைக்க போகிறேன். ஆனால் அவருக்கு ஒரு பயம். அதே மாதிரி ஒரு 2 அலாய்மெண்ட் கடை வச்சாங்க. கர்த்தர் ஆசீர்வதித்தார். என்னன்னா வெட்கத்திற்கு பதிலாக, எதுக்கு பதிலாக? எவ்வளவுக்கு எவ்வளவு அதில் வெட்கப்படுத்தப்பட்டாரோ அதற்கு பதிலாக 2 மடங்கு பலனை கர்த்தர் கொடுத்தார். நம்முடைய தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், ஒருவராய் பெரிய காரியத்தை செய்கிற தேவன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்படுறீங்களோ அதுக்கு பதிலாக கர்த்தர் நன்மையை செய்ய போகிறார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவரே எனக்கு அதுக்கு செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்க அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க.
வேதத்தில் ஒரு தெய்வ மனிதர் ஜெபித்திருக்கிறார். ஆண்டவரே, நாங்கள் தீமையை கண்ட வருடங்களுக்கு சரியா, நாங்கள் பாடுகளை கண்ட வருடங்களுக்கு சரியா நன்மையினால் எங்களை நிரப்பும். மோசேங்கிற தெய்வ மனிதர் சங்கீதம் 90:15 இவ்வாறா ஜெபிக்கிறார். அந்த சங்கீதமே மோசேயுடைய ஜெபம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மோசேயுடைய ஜெபத்தில் நாங்கள் துன்பத்தை கண்ட வருடங்களுக்கு பதிலாக, இன்னைக்கு நீங்கள் வேதனைகளை பாடுகளை கண்ட வருஷங்களுக்கெல்லாம் பதிலாக இரட்டிப்பான பலன் வரும். நிச்சயமாக கற்றுக் கொடுப்பான். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? தகப்பனே, தீமையை கண்ட வருடங்களுக்கு பதில் நன்மை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.